ஆத்மா நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய காதலுக்கு பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய சிக்னல் இது. பிரபஞ்சம் உங்ககிட்ட வந்து என்ன சொல்ல வராங்க, உங்களுடைய பர்சனை இப்போ மனசில் நினச்சிக்கோங்க. மனசில் நினச்சிட்டு கமெண்டில் I love you யூனிவர்ஸ்னு டைப் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆயிருவீங்க. நம்ம ரீடிங்கில் போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி அதை சரி பண்ணுறதுக்கான ஸ்பெல் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஸ்பெல் தேவைப்படுறவங்களும் அல்லது ஸ்விட்ச் வேர்டு தேவைப்படுறவங்களும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த ரீடிங்கில் போகலாம். உங்களுடைய relationship புக்கு இந்த பிரபஞ்சம் வந்து என்ன மெசேஜை உங்களுக்கு கொடுக்க வராங்க, இந்த relationship வந்து எவ்வளோ உங்களுக்கு முக்கியம் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்திற்கு நல்லாவே தெரியுது. ஏன்னா இந்த காதலுக்காக வந்து நீங்கள் அவ்வளோ கஷ்டங்கள் பட்டிருக்கீங்க, அவ்வளோ வலிகள் வேதனைகள் எல்லாமே வந்து அனுபவிச்சிருக்கீங்க. இப்போ வரைக்குமே இந்த நபர் வேணும் அப்படின்னு நீங்கள் நிற்கிறீங்க. இது எல்லாமே வந்து இந்த பிரபஞ்சத்திற்கு நல்லாவே வந்து தெரியுது. உங்களுடைய relationship வந்து இப்போ எவ்வளோ பேடான சுச்சுவேஷனில் இருந்தாலும் சரி, உங்களுடைய உணர்வுகள் உங்களுடைய வலிகள் எல்லாத்தையுமே வந்து பிரபஞ்சம் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் இந்த relationship இல் வந்து புதிய ஒரு உணர்ச்சி, அதாவது புதிய ஒரு தொடக்கத்தை வந்து தரணும் அப்படின்னு இந்த பிரபஞ்சம் வந்து நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய relationship இல் இருக்கக்கூடிய அந்த பாண்டிங் இதை வந்து கண்டினியூவாக ஆழமாக தொடர்புடையதாக ஆக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில அதிக அன்பு, அதிக நம்பிக்கை, அதிக சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படின்னு இந்த யூனிவர்ஸ் வந்து நினைக்கிறாங்க. இப்போ நீங்கள் கரெக்டாக வந்து பிரபஞ்சத்துக்கு சிக்னல் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் கொடுக்கக்கூடிய சில நேரம் சிக்னல் வந்து கரெக்டாக பிரபஞ்சத்துக்கு போகுது. அப்போ பிரபஞ்சம் வந்து உங்கள் relationship இல் வந்து ஒரு புதிய தொடக்கத்தை வந்து உருவாக்குறதுக்கு வந்து தயாராக இருக்காங்க. ஒரு புதிய தொடக்கம் வந்து இந்த relationship இல் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த relationship வந்து பிரேக்கப் ஆகிடுச்சு, இந்த relationship வந்து நீங்கள் வேணான்னு வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் புதிய உறவுகள், புதிய வாய்ப்புகள், புதிய relationship இல் போகக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிறாங்க. பிரபஞ்சம் இப்போ உங்களுக்கு என்ன மெசேஜ் சொல்ல வராங்க அப்படின்னா, நீங்கள் இந்த relationship பை ஆழமாக்கணும், இந்த relationship பை வந்து நீங்கள் திரும்ப எடுக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, அப்போ அதை நீங்கள் கேளுங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட ஆழமாக உணர்வுகளை வந்து வெளிப்படுத்தி நீங்கள் கேளுங்க. இப்போ பிரபஞ்சம் வந்து நீங்கள் என்ன கேட்டாலும் உங்களுக்கு வந்து கொடுக்க ரெடியாக இருக்காங்க. அப்போ உங்களுக்கு தரல அப்படின்னா நீங்கள் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு அதை நீங்கள் தட்டி கேட்கலாம் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து. சரியா? அப்போ பிரபஞ்சம் உங்களுக்கு அதுக்கான பதிலை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஏதாவது ஒரு விதத்தில் வந்து நீங்கள் தேடக்கூடிய பதில் வந்து நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சில நேரம் வந்து இந்த relationship பு வந்து ரொம்ப நீங்கள் கையில் இறுக்கி பிடிச்சிட்டு இதுக்கு மேலே முடியாது அப்படின்னு நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னாலும் நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். இப்போ உங்களுக்கு மனசு, இப்போ உங்களுக்கு புதிய relationship வேணும்னு இதில் நிறைய பேர் வந்து விரும்புகிறீங்க. இந்த relationship எனக்கு செட் ஆகலை, புதுசாக ஒரு relationship வேணும் அப்படின்னு நிச்சயமாக புதிய ஒரு relationship வந்து வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த relationship பில் வந்து நல்ல ஒரு ஒற்றுமையை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ உங்களுடைய தேவைகளை வந்து நீங்கள் வெளிப்படையாக உணர்வுபூர்வமாக கேட்கலாம். நீங்கள் கேட்க ஆரம்பிக்கக்கூடிய நேரம் வந்து வந்துடுச்சு. அதனால் என்ன வேணுமோ அதை தயங்காமல் பிரபஞ்சத்திட்ட கேளுங்க. இந்த மாதிரி நீங்கள் கேட்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய ஹார்ட் சக்கரா இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகும். அப்போ உங்களுக்கு தேவையானதை வந்து ஈஸியாக உங்களால் உணர்வுபூர்வமாக அதை ரிசீவ் பண்ண முடியும். அதுதான் பிரபஞ்சம் சொல்கிறாங்க. என்ன வேணுமோ அதை கேளுங்க. கேட்டால் நான் தரதுக்கு ரெடியாக இருக்கேன். இப்போ உங்களுக்கான வாசல் வந்து திறந்திருக்கு. அதனால் நீங்கள் கேட்க வேண்டிய நேரம் இது. அதனால் தெளிவாக தயங்காமல் நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. இதில் நீங்கள் அதிகமாக மந்த்ராஸ் வந்து பயன்படுத்தணும். உங்களுடைய relationship பில் வந்து இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா அதிகமாக வசிய மந்திரங்கள் வந்து பயன்படுத்துங்க. ஏன்னா இதில் வந்து பிரபஞ்சத்துடைய சிக்னலில் வந்து என்ன கொடுக்க வராங்க அப்படின்னா மந்திர ஜபங்கள் வந்து அதிகமாக நீங்கள் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உங்களுடைய relationship பில் வந்து ஏதாவது பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, அதாவது ஏதாவது ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்குது, அவங்க பேசுகிற மாதிரி இருக்குது, ஆனால் டக்குன்னு வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து தடுத்து நிறுத்திக்கிட்டே இருக்குது, ஏதோ ஒன்று எங்களுக்குள்ள தடைகளாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். அது எல்லாமே வந்து சரியாக போகுது. நீங்கள் இவ்வளோ நாள் வந்து ரொம்ப அழுதுருப்பீங்க இந்த relationship புனால. இனிமேல் வந்து என்னாக போகுதுன்னா ஆழமான ஒரு உணர்வு, அதாவது திரும்பவும் இந்த relationship பு பூத்து குலுங்க போகுது. புதிய ஒரு தொடக்கம் இருக்குது. அந்த பர்சனுடைய மனசை வந்து இவ்வளோ நாள் வந்து அடக்கி வச்சுருப்பாங்க. அதாவது உங்களுக்காக அவங்களோட இதயம் வந்து திறந்திருக்காதுன்னு சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மனசில் உனக்கு இடம் தரவே மாட்டேன், வேணவே வேணான்னுலாம் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் மாறி அந்த நபருடைய மனம் வந்து உங்களுக்காக இனிமே திறந்திருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த relationship பில் வந்து நல்ல ஒரு சந்தோஷம் வந்து கிடைக்க போகுது. புதிய புதிய அனுபவங்கள் இது எல்லாமே கிடைக்க போகுது. உங்களுக்கான நல்ல ஒரு வழி வந்து இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு காமிக்க போகிறாங்க. ஆல்ரெடி நிறைய பேருக்கு வந்து காமிச்சிருப்பாங்க. அதாவது இப்போ கலங்கரை விளக்கம் பார்த்துருக்கீங்கல்ல, கடலில் வந்து வழிகாட்டுறதுக்காக போட்டு வர்றதுக்கு வழிகாட்டுறதுக்காக எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் உங்களுக்கும் பிரபஞ்சம் ஒரு சிக்னலை வந்து அனுப்புவாங்க. அதை நீங்கள் வந்து அந்த சமயத்தில், அதாவது பிரபஞ்சமே நினைக்கும் இந்த டைமில் தான் நீ ரிசீவ் பண்ணணும் அப்படின்னப்போ அந்த நேரத்தில் கரெக்டாக நீங்கள் ரிசீவ் பண்ணுவீங்க. நீங்கள் உங்களுடைய மனசை வந்து நம்புங்க, சரியா? நீங்கள் இப்போ என்ன சுச்சுவேஷனில் இருந்தாலும் சரி அது எல்லாமே மாறும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே பிரபஞ்சத்துடைய சிக்னலுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க, விழிச்சிருங்க. அதாவது விழிப்புணர்வோடு நீங்கள் இருக்கணும். நீங்கள் ரொம்ப நாளாகவே சில சீக்ரெட் எல்லாமே வெளியே வரணும்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. உங்களுடைய relationship வந்து உண்மை அப்படிங்கிறதுக்காக நீங்கள் உங்கள் relationship பில் இருக்கக்கூடிய இப்போ சில முகமூடிகள் அணிஞ்சு உங்ககிட்ட நிறைய பேர் வந்து பேசியிருப்பாங்க. ஆனால் அவங்கள வந்து கண்டுபிடிக்க முடியாமல் உங்களுக்கு இருந்திருக்கும். இனிமேல் வந்து அந்த முகமூடி எல்லாமே விலகி கண்டுபிடிக்க போகிறீங்க. அதாவது சில உண்மைகள் வந்து மறைக்கப்பட்டிருக்கு. அந்த உண்மைகள் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பிரபஞ்சம் உங்ககிட்ட சொல்கிறது என்ன அப்படின்னா, கண்களை மூடிட்டு உங்களுடைய புருவ மத்தியை நீங்கள் பாருங்கள். இப்போ நீங்கள் ரொம்ப உடஞ்சி போயிட்டீங்க, இப்போ ரொம்ப வந்து எனர்ஜி வந்து லாஸ் ஆகிடுச்சு, நெகட்டிவாக யோசித்து யோசித்து அதிகமான கவலை, அதிகமான டென்ஷன் இந்த மாதிரியெல்லாம் வருது அப்படின்னா நீங்கள் உடனே கண்களை மூடிட்டு உங்களுடைய புருவ மத்தியில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணாலே போதும். அப்போ உங்களுக்கு என்ன வேணுமோ அதில் வந்து உங்களை வந்து நடுநிலைப்படுத்த முடியும், அதாவது ஒரு நிலைப்படுத்த முடியும். பிரபஞ்சத்துடைய சைன், அது மட்டும் இல்லாமல் பிரபஞ்சத்துடைய ஆற்றலையும் நீங்கள் உள்வாங்கிப்பீங்க. இதுதான் இந்த யூனிவர்ஸ் வந்து சொல்ல வராங்க. எப்போல்லாம் கஷ்டமாக ஃபீல் பண்ணுறீங்களோ கண்ணை மூடிட்டு உங்களுடைய புருவ மத்தியை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணாலே போதும், உங்களுக்கான அந்த சக்தியை வந்து நான் உனக்கு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு இந்த பிரபஞ்சம் சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு யாரையாவது உங்கள் கண்ணில் வந்து காட்டுவாங்க. அவங்க மூலமாக உங்கள் relationship பில் வந்து உதவிகள் வந்து கிடைக்க போகுது. இப்போ நீங்கள் வந்து ரொம்ப நாளாக வந்து காத்துக்கிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப ஆசையாக இருக்கும் உங்கள் பர்சனை போய் பார்க்குறதுக்கு, பேசுகிறதுக்கெல்லாம் ஆசையாக இருக்குது, தவிச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் அதுக்கான ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே வந்து இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உருவாக்கி வந்து கொடுப்பாங்க. நீங்கள் வந்து அடைஞ்சு கிடக்க வேண்டாம், சரியா? ஒரே இடத்துல அடைஞ்சு கிடந்துட்டு உங்கள் பர்சனுக்காக வெயிட் பண்ணி காத்துக்கிட்டே இருக்கீங்க. இதுதான் நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. இது எதுவுமே நீங்கள் வந்து செய்ய வேண்டாம். நீங்கள் வந்து உங்களுடைய அன்றாட வேலைகள் என்னென்ன இருக்கோ அதை வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். பிரபஞ்சம் வந்து ஒரு சிக்னல் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்போ அதை கரெக்டாக நீங்கள் வந்து புரிஞ்சுப்பீங்க. அப்போ அது வந்து நீங்கள் ரிசீவ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து எப்போவுமே சோகமாக இருக்கக்கூடாது. நீங்கள் சோகமாக இருக்கிறப்போ பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய சிக்னலை எல்லாத்தையுமே வந்து உங்களால் ரிசீவ் பண்ண முடியாமல் இருக்குது. நீங்களே அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. உங்கள் நபருக்குள்ளாடி ஒரு மாற்றத்தை இந்த பிரபஞ்சம் கொண்டு வர போகிறாங்க. இப்போ நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுக்கிட்டே நீங்கள் இருக்கணும். அதாவது உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்க இருக்க பிரபஞ்சம் அதை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. உங்கள் பர்சனுடைய மனசில் வந்து சில சஞ்சலங்களை இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்த போகிறாங்க. இப்போ உங்கள் பர்சன் வந்து ஹாப்பியாக இருக்காங்க, உங்களை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அவங்க மனசை வந்து குழப்பி விட போகிறாங்க இந்த பிரபஞ்சம். உங்கள் பர்சனுடைய லைஃப்பில் இருக்கக்கூடிய பர்சனை எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ண போகிறாங்க. இப்போ அவங்களுக்காக வந்து உங்களை வேணான்னு சொல்லி இருந்திருப்பாங்க. ஆனால் அது எல்லாத்தையுமே வந்து அப்படியே மாற்ற போகிறாங்க. அதுக்கான ப்ராசஸ் எல்லாமே வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நீங்கள் எப்படி ஒரு வேதனையை அனுபவிச்சிங்களோ, அதாவது இந்த பிரேக்கப்பை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணுறதுக்கு வந்து உங்களால் முடியலை, நீங்கள் தயாராக இல்லாமல் இருக்கீங்க. அப்போது இந்த relationship பில் இருந்து நீங்கள் பட்ட வலி, வேதனைகள் இது எல்லாத்தையுமே வந்து உங்கள் நபரும் வந்து அனுபவிக்க போகிறாங்க. அதாவது அவங்க லைஃப்பில் இப்போ ஏதாவது ஒரு பர்சனை வந்து முக்கியமாக நினச்சிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு பிரேக்கப் நடக்கும். அப்போது இதே வலியை வந்து அவங்களுக்கும் வந்து இந்த பிரபஞ்சம் வந்து கொடுக்க போகிறாங்க. நீங்கள் எப்படி வந்து மனசில் வந்து வலிகளை வச்சுக்கிட்டு வெளியே சொல்ல முடியாமல் சுமை மாதிரி நீங்கள் சுமந்துக்கிட்டே இருக்கீங்களோ, இது எல்லாமே பிரபஞ்சத்துக்கு வந்து புரியுது. திரும்ப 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 இந்த relationship பில் சேர்க்கணும் சேர்க்கணும் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க. எல்லாமே இந்த பிரபஞ்சத்துக்கு புரியுது. அதே மாதிரி இதே வலிகளை வந்து உங்கள் நபர் வந்து அனுபவிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எவ்வளோ இந்த relationship இல் கஷ்டப்பட்டிருக்கீங்களோ, எவ்வளோ வந்து நீங்கள் வந்து எஃபர்ட் போட்டிங்களோ, இது எல்லாமே அவங்களுக்கு புரிய போகுது. உங்களுடைய மனசு வந்து புரிய போகுது, நீங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க அப்படின்னு. அதனால் அந்த நபரே வந்து உங்ககிட்ட சாரி சொல்லுவாங்க. இந்த பிரபஞ்சம் நிச்சயமாக வந்து அதை வந்து செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து எதிர்பார்க்குறீங்க, அவங்க வந்து எங்கிட்ட ஒரு சாரி சொல்லி பேசினாலே போதும் அப்படின்னு, அது வந்து நடக்க போகுது. இப்போது நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க, இந்த relationship பை வந்து பாதுகாக்கிறதுக்கான முயற்சிகள் எல்லாமே எடுத்திருக்கீங்க. இந்த பர்சனை வந்து நீங்கள் சேஃபாக பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்றீங்க. அதே மாதிரி தான் இந்த பர்சன் வந்து உங்ககிட்ட ரொம்ப நல்லா இருந்தாங்க, நல்ல ஒரு கனெக்ஷனில் இருந்த நபர் வந்து பிரிஞ்சு போயிருக்காங்க. அப்போ நீங்கள் இப்போ கொஞ்சம் விலகி நின்னாலே போதும், அவங்களுக்கு அது உணரும். அதாவது நீங்கள் எவ்வளோ வேல்யூவான நபர் அப்படிங்கிறத பிரபஞ்சம் நிச்சயமாக வந்து புரிஞ்சுக்க வைப்பாங்க. உங்களுடைய நபருக்கு வந்து நிறைய ஞாபகங்களை வந்து இந்த பிரபஞ்சம் வந்து ஏற்படுத்த போகிறாங்க. அதாவது உங்ககிட்ட ஒவ்வொரு நாளும் வந்து பேசக்கூடிய விஷயங்கள், உங்ககிட்ட பழகுனது, நீங்கள் எப்படி அவங்கக்கிட்ட அன்பாக இருந்தீங்க, எப்படி நீங்கள் அவங்களுக்கு ட்ரூவாக அந்த relationship பை வந்து கொண்டு போகணுன்னு ஆசைப்பட்டீங்க, இது எல்லாத்தையுமே வந்து இந்த பிரபஞ்சம் வந்து அவங்களுக்கு ஒவ்வொன்றா ஞாபகப்படுத்த போகிறாங்க. இப்போவே வந்து உங்கள் பர்சன் வந்து உங்களுடைய தாட் வந்து வந்துடுச்சு. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை பற்றி யோசிக்கிறாங்க. உங்ககிட்ட வந்து காண்டாக்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இதில் ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இது நடந்திருக்கும், சரியா? வந்து சாரி சொல்லியிருப்பாங்க, பேச ட்ரை பண்ணுவாங்க, இதெல்லாமே வந்து நடந்திருக்கும். இன்னும் வந்து உங்களுக்கு நடக்காமல் இருக்குது அப்படின்னா இனிமே அது வந்து நடக்க போகுது, சரியா? நீங்கள் அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய செல்ஃப் லவ், செல்ஃப் டாக்கை வந்து எப்போவுமே வந்து ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. செல்ஃப் டாக் வந்து அதிகமாக நீங்கள் பண்ணணும். இப்போ உங்களுக்கு இந்த பர்சன் வேணும் அப்படிங்கிறப்போ நீங்கள் வந்து உங்களை அதிகமாக நீங்கள் நேசிக்கணும். அப்போ அதுதான் சொல்ல வராங்க, உங்களுக்கு வேணுங்கிறதுல தெளிவாக நீங்கள் இருக்கணும். அப்போ தெளிவாக இருக்கிறப்ப வந்து கொடுக்கறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு தான் பிரபஞ்சம் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கீங்களா? நீங்கள் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கணும் அப்படின்னா உங்ககிட்ட எந்த விதமான ஒளிவும் மறைவு இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் குழப்பங்கள் இருக்கக்கூடாது. நீங்கள் தெளிவாக இருக்கணும். பிரபஞ்சம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க, நீங்கள் வாங்கணும், சரி? அப்போ வாங்குறதுக்கு ரெடியாக இருங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, பிரபஞ்சமே நீங்கள் இந்த relationship பை எனக்கு திரும்ப கொடுக்க போகிறீங்க, அதை நான் ரிசீவ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் ஒவ்வொரு நேரமும் பிரபஞ்சத்தை பார்த்து நீங்கள் சொன்னாலே போதும். உங்களுக்குள்ளாடியே நீங்கள் சொன்னால் போதும். உங்கள் ரெண்டு கைகளையும் வந்து உங்களுடைய நெஞ்சில் வச்சுட்டு, பிரபஞ்சமே இந்த relationship பை நீங்கள் எனக்கு திருப்பி கொடுக்க போகிறீங்க, இதை நான் ரிசீவ் பண்ணுறதுக்கு இப்போவே நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு எப்போவுமே நீங்கள் சொல்லுங்கள். பிரபஞ்சத்துக்கு வந்து உங்களுடைய சிக்னல் வந்து வரும். அதாவது பிரபஞ்சம் ஏதாவது ஒரு அறிகுறிகளை வந்து உங்களுக்கு காட்டுவாங்க. ஏஞ்சல் நம்பராக இருக்கும், அப்படி இல்லைன்னா ரெயின்போவாக இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு ஃப்ளவரோ அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பேட்ஸை நீங்கள் வந்து சைனாக கேட்டிங்கன்னா அது உங்கள் கண்ணில் படும். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சிக்னலை கொடுப்பாங்க. அந்த பர்சனுடைய பேரை வந்து அடிக்கடி உங்கள் கண்ணில் காட்டுவாங்க. ட்ரீமில் வந்து உங்கள் பர்சன் வருவாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிக்னல் வந்து உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் வந்து கொடுப்பாங்க. உங்கள் பர்சன் வந்து இது எல்லாத்தையுமே வந்து நினைக்க போகிறாங்க. அந்த மெசேஜ் என்னென்னு பார்க்க போகிறோம். உங்கள் கூட அவங்க வந்து இருந்திருப்பாங்கல்ல, அந்த கூட இருந்த உணர்வுகள் உங்கள் கூட இருக்கிறப்ப வந்து அவங்க நிம்மதியாக வந்து உணர்ந்திருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு நிம்மதி இல்லாமல் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம். அப்போ உங்கள் பர்சனுக்கு வந்து என்ன தாட் வந்து வரப்போகுது அப்படின்னா, உங்கள் கூட இருக்கிறப்ப வந்து நிம்மதியாக நான் இருக்கேன் அப்படின்னு நினைப்பாங்க. இதே வந்து உங்ககிட்ட சொல்லுவாங்க. அதாவது உன் கூட இருந்தப்போ நான் நிம்மதியாக இருந்தேன், இப்போ என் லைஃப் வந்து நிம்மதி இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு நிச்சயமாக இந்த மெசேஜை உங்ககிட்ட அந்த நபர் வந்து சொல்லத்தான் போகிறாங்க. உங்கள் பர்சனுடைய மனசில் வந்து நீங்கள் இடம் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் பர்சனுடைய இதயத்தை திறக்கக்கூடிய சாவி வந்து உங்ககிட்ட தான் இருக்குது. பிரபஞ்சமும் இந்த மெசேஜை தான் சொல்ல வராங்க. உங்கள் பர்சனுடைய மனசை வந்து நீங்கள் திறக்கணும் அப்படின்னா அதுக்கான கீ வந்து உங்ககிட்ட தான் இருக்குது. அதை நீங்கள் தேடுங்க. தேடுறதுன்னா எப்படி தேடுறது? பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் கேளுங்க. உங்கள் பர்சன் வந்து உங்கள் கூட இருக்கிறப்போ உங்கள் கையை பிடிச்சி பேசுகிறப்ப எல்லாமே வந்து அவங்க வந்து ஒரு நல்ல உணர்வை வந்து ஃபீல் பண்ணியிருப்பாங்க. இது எல்லாமே அவங்க வந்து நினச்சி பார்க்க போகிறாங்க. அதாவது உங்கள் கூட இருக்கிறப்ப வந்து இது வரைக்கும் உணராத ஒரு பாசத்தை வந்து உணர போகிறாங்க. ஆல்ரெடி இது வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. சிலருக்கு இனிமே தான் நடக்க போகுது. ஏன்னா இந்த உணர்வுகள் எல்லாமே உங்கள் பர்சனுக்குள்ளாடி வந்து ஏற்பட போகுது. ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் பிரபஞ்சத்திற்கு நல்லாவே தெரியுது உங்கள் பர்சனை நீங்கள் வந்து எவ்வளோ வந்து நேசிக்கிறீங்க அப்படின்னு. நீங்கள் நேசிக்கக்கூடியதுக்கு வந்து அளவே வந்து கிடையாது, சரியா? ரீசனும் வந்து கிடையாது. இந்த ரீசன்னால தான் இவங்களை காதலிக்கிறேன் அப்படி கிடையவே கிடையாது. அது வந்து நிபந்தனையற்றதாக இருக்குது. நீங்கள் அவங்கள அதிகமாக நேசிக்கிறீங்க. உங்கள் பர்சனுக்கும் வந்து இது வந்து புரியுது. உங்கள் பர்சன் கூட நீங்கள் இருக்கிறப்போ நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயங்கள்லையும் வந்து ரொம்ப ஆர்வம் காட்டியிருப்பீங்க. அதாவது அவங்க கூட இருக்கிறப்ப வந்து உங்களுடைய கரியரில் சக்ஸஸ் பண்ணலாம், டெய்லி லைஃப்பில் வந்து என்னென்ன நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்களோ அதில் எல்லாமே பயங்கரமான ஆர்வம் நீங்கள் காட்டியிருக்கீங்க. இது எல்லாமே வந்து பிரபஞ்சத்திற்கும் புரியுது, உங்கள் நபருக்கும் வந்து தெரியும். இப்போ வந்து உங்கள் லைஃப் வந்து முடங்கி போயிருக்கு அப்படின்னா, எந்த விதமான ஆர்வம் காட்டாமல் இருக்கீங்க அப்படின்னா அந்த நபர் உங்கள் லைஃப்பில் இல்லை. ஆனால் அவங்க உங்கள் லைஃப்பில் வரப்போ வந்து அந்த ஆர்வம் வரும் அப்படிங்கிறதையும் உங்கள் நபர் வந்து உணர்றாங்க, தெரியுது உங்கள் பர்சனுக்கு. ஆனால் என்ன அப்படின்னா வராமல் இருக்கிறாங்க அப்படின்னா கவலைப்படாதீங்க. நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க, திரும்பவும் அந்த பர்சனுக்கு இந்த உணர்வு வந்து திரும்ப வரும். ஓகே காய்ஸ், இதுதான் இந்த ரீடிங். இது ஒரு டைம்லெஸ் ரீடிங். இந்த வீடியோ வந்து எப்போ உங்கள் கண்ணில் படுதோ இது உங்களுக்கான மெசேஜ். இது இதில் பொருந்தக்கூடிய விஷயங்களை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் tarotcardreading தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் டேரோ கார்டு ரீடிங் கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.